இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்குமா கலெக்ஷனே இதாங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே சூப்பராக இருக்குங்க. Unique Collection, bridal collection.
Beautiful collection.
இது ஒன்று போட்டாலே போதும், வேறு எதுவுமே போட்டு அழகாக இருக்குங்க.
கழுத்து நிறைய இருக்கும். ம்.
தெரியுதா?
ம்.
சூப்பராக இருக்கும். இதுக்கும் ஷர்ட் வந்துருங்கக்கா.
ம்.
நல்லா வெஸ்டர்ன் டைப் போடுறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சியாக லுக்காக இருக்குங்க.
ஆ. ம்.
மேக்னெட் மாதிரி இருக்குங்க.
ம்.
நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக பார்த்து எடுக்கலாம்.
ம்.
பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கும், அதான் சொல்ல தேவையில்லை.
சூப்பர். ம்.
Rose gold bracelet, rose gold bracelet.
Rose கோல்டுல bracelet. ம்.
ஆமாக்கா. சரி, அது போக பார்த்தா புதுசாக போயிட்டு இருக்குல்ல ரெயின்ட்ராப் பேங்கிள்னு சொல்லி இப்போ புதுசாக ஒன்று போயிட்டு இருக்கு.
இதுலயும் பண்ணி கொடுக்கலாம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த கலெக்ஷன்
ஃபேமிலி ஃபங்க்ஷன்னாலும் சரி, திருவிழா, பொங்கல், எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இங்கே தான் வருவோம்.
ம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்கும்.
லெஹங்காக்கு பார்ட்டி பெரிய பெரிய தோடுலாம் கேட்பாங்க சில பேர்.
ம்.
அந்த மாதிரி பெரிய பெரிய தோடு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. 150 உள்ள ஐட்டம் தான் காமிக்கிறோம்.
செம்ம வச்சிருக்கீங்க.
லக்ஷ்மி வச்சு கிறிஸ்டல் இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டே இருக்கு உங்களுக்கு.
செம்ம மாடலா இருக்கே.
ஆமாம், எல்லா கலெக்ஷனும் இருக்காங்க.
ம்.
கிறிஸ்மஸ் சாமி நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
இந்த டிசைன் பாருங்களேன், நச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. எல்லா டிசைன் ஒன்று ஒரு லுக்காக இருக்கும் காண்டு, யூனிக்காக இருக்கும் மாதிரி கலெக்ஷன். இதெல்லாம் இப்போ பொங்கலுக்காக வந்திருக்கு ரீசெண்டாக.
சூப்பர்.
ஆமாம், டிஃப்ரெண்டாக இருக்கும் காண்டு.
ம்.
இப்போ ரீசெண்ட் கலெக்ஷன் காண்டு.
அப்படியே வைங்க.
இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட். ஆமாம்,
வணக்கம் தம்பி.
வணக்கம்க்கா.
நம்ம thirupathi fancy store பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். என்னென்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க?
ஓகே, சரி, வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். திருப்பதி ஸ்டோர் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்கள். இங்கே நம்ம கடை எங்கே இருக்குன்னா இது புதுமண்டம் இருக்கா.
ம்.
புதுமண்டம் பக்கத்தில் வந்து குன்னத்தூர் சத்திரம்.
ம்.
குன்னத்தூர் சத்திரக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா ரைட் சைடில் லாஸ்ட் நம்பர் 61க்கா திருப்பதி ஸ்டோர் கடை நம்பர்.
ம். ம். ஓகே.
ஓகேவா?
அதாவது நந்தி சிலை, பெரிய நந்தி சிலை பக்கத்துல குன்னத்தூர் சத்திரத்துல உள்ள அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தா 61ஆம் நம்பர் கடை, Thirupathi store.
ஆமாக்கா, ஆமாக்கா, 61 திருப்பதி ஸ்டோர்.
Okay.
ஆமாக்கா.
நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது?
அக்கா, நம்மகிட்ட வந்து ஃபேன்சி கலெக்ஷன் எல்லா கலெக்ஷன் இருக்குங்கக்கா.
ம்.
அப்போ ஆன்லைன் கலெக்ஷன் எல்லாமே கிடைக்குங்க. ஆன்லைனில் என்னென்ன கிடைக்குதோ எல்லாமே கிடைக்குங்கக்கா.
ஓ, சூப்பர்.
நார்மல் ஸ்டெட்ல இருந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன ஸ்டெட்ல இருந்து ஒரு நெக்லஸ், ஆரம் எது கேட்டாலும் நம்மகிட்ட கிடைக்குங்கக்கா.
ம். ம். ம்.
ஆன்லைனில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வந்து காமிச்சாலே போதும், நம்ம அந்த கலெக்ஷன் பூராமே ஃபுல்லாக கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ நம்ம ரீசெண்டாக பார்க்க போகிற ஸ்டெட் ஐட்டம் பார்க்குறோங்க. இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க ஸ்டெட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா மிரர் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கா, சூப்பராக இருக்கும். அதுலேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த மிரர் இந்த மாதிரி, அப்புறம் வந்து இந்த டைப்பு நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ம்.
அது ஒன்று மட்டும் கிடையாது, நிறைய வரும். அது போக ஜிமிக்கி இப்போ வந்து நம்ம பீகாக்ல, ஆமாக்கா, ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு ஜிமிக்கா.
இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங்ல. ம். ம்.
பீகாக் மாதிரி இருக்குங்கக்கா, பீகாக் டைப்பில் உள்ளது சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, செம்மையா இருக்கு.
அது போக இப்போ மிரர்லேயே சில பேர் லாங்காக இல்லாமல் ஜிமிக்கி மாதிரி கேட்பாங்க. ஜிமிக்கி மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் காண்டு. இது எல்லாமே ட்ரெடிஷ்னல்லே ஃபேன்சி காண்டு. ட்ரெடிஷ்னல் மாதிரி தான் தெரியும், ஆனால் ஃபேன்சி லுக் கிடைக்கும் காண்டு.
ஆ, சூப்பர். ஆ, ஃபேன்சி. ஓ.
நீட்டாக இருக்கும். அது போக நீங்கள் ஃபேன்சியாக பண்ணால் கூட நிறையா இருக்காண்டு. இந்த மாதிரி பிளாக் பண்ணுற ஜிமிக்கி இதில் வந்து நீங்கள் நீட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் காமனாக இருக்கும் பிளாக் பண்ணுற ஜிமிக்கி.
ம். ம்.
அப்புறம் வந்து அதிலே பீகாக் மாதிரி பார்த்தீங்களா, ஜிமிக்கி பார்த்தீங்களா, அதிலே லாங்காக இருக்கும், லாங் டைப் சூப்பராக இருக்கும்.
ம்.
இல்லை பீகாக் மாதிரி இருக்கும், தனி செப்பரேட் கலரும் வரும். அதிலே கோல்டு ஷேடும் வரும். இந்த மாதிரி கோல்டு ஷேடு மிரர்லேயே சில்வர் பார்த்தீங்கன்னா இது கோல்டு ஷேடு வரும்.
ஓ, மிரர்லயே.
ஆமாம், இதுவும் பாருங்க, இதுவும் யூனிக்காக தான் இருக்கும்.
ம்.
இப்போ ரீசனாக போயிட்டு இருக்கு. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வருங்க.
ம்.
அது வந்து பிளாக் மெட்டல், இது வந்து gold metal.
80 ருபீஸ் கோல்டன்க்கா. ஆமாம், கோல்டு மெட்டல்.
Okay okay, super.
இது சூப்பராக இருக்கும் காண்டு. இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டியாக இருக்குது, செம்மையாக இருக்கே.
ஆமாக்கா, இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கு கலெக்ஷனுக்கு.
ம். நம்மகிட்ட இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ தம்பி?
எங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 80 ருபீஸ் வந்து ஸ்டார்டிங்க்கா.
80 ருபீஸ்லேருந்து இவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸ்.
ஆனால் 80 ருபீஸ்ன்றதே ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க சொல்லிட்டு இருக்கேன். நல்ல குவாலிட்டி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
அது போக இங்கே பார்த்தீங்களா மல்டி கலர் எல்லாத்துக்கும் மேட்சாக இருக்கும் பிளாக் மெட்டல்.
ம். சூப்பர்.
இப்போ இது லாங் ஸ்டெட்டாக காமிச்சிருக்கோம்ல, இப்போ ஸ்டெட்டு மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸ்டெட்டு மாதிரி கலெக்ஷனோட நிறையா இருக்குது.
ம் ம்.
இப்போ ரீசெண்டாக ஃபேன்சியாக போகிற காமிக்கிற பாருங்க.
இது வந்து ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாம்ல தம்பி? ரீட்டைல் ஷாப்பா அது சொல்லிடுங்களேன்.
ஆமாக்கா, நீங்கள் ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், மொத்தமானாலும் வாங்கிக்கலாம்க்கா.
ம். வாங்கிக்கலாம்.
நம்மளுக்கு எவ்வளோ நாள் கிடைக்குங்கான்ற, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் வாங்கிக்கலாம்க்கான்ற.
ம் ம்.
அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.
சூப்பர். ம். ஓகே.
ஒரு பீஸ் ஒரே சேமாக எனக்கு 6 பீஸ் வேணும், 8 பீஸ் வேணும்னு சொல்லிப்போம், ஃபங்க்ஷனுக்கு போகிறக்காக கேட்பான்.
ம் ம் ம்.
அது மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோங்கான்ற.
ஓகே ஓகே. செம்ம செம்ம கலெக்ஷன், க்யூட் கலெக்ஷனாக இருக்கு. ம்.
அது போக நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் மாதிரி இருக்குங்கக்கா.
நெக்ஸ்ட் தம்பி.
மாஸ்க் பார்த்தீங்களா, ஷர்ட்டு பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் காண்டு.
ஆ, அப்படியே
இப்போ ரீசெண்ட் கலெக்ஷன் காண்டு. இதுலேயே வந்து டிஃப்ரெண்ட். ஆமாம், இதில் வந்து ஏகப்பட்ட கலர் வரும்க்கா.
இங்கே பாருங்களேன்.
ஒரு 6 கலரு,
ம்.
6 கலர் அந்த மாதிரி வரும் காண்டு.
இங்கே பாருங்க,
பார்த்தீங்களா பாக்ஸில் இது ஃபுல்லாமே அந்த ஒரு கலெக்ஷன் தான் இது.
மாஸ்க் மாதிரியே கம்மல்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் இதெல்லாம் இப்போ பொங்கலுக்காக வந்திருக்கு ரீசெண்டாக.
சூப்பர்.
ஆமாம், இது மட்டும் கிடையாது.
ம்
அது போக இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கும். ஏடிஷன் குட்டி குட்டியாக கேட்குறாங்களா, ஏடிஷன் மாதிரி இந்த மாதிரி.
ம்.
அதுலேயே வந்து லாங்கு
எக்கச்சக்க மாடலாக இருக்கு.
லாங்கு சூப்பர் சூப்பர் மாடலாக இருக்காங்க.
ம்
இப்போ வந்து நம்ம அந்த வீடியோ போகிறனால தான் கம்மியாக காமிக்க முடியும். இதை விட கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது நம்மகிட்ட.
ம் ம் ம்.
நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் நிறைய கலெக்ஷன் பார்க்கலாங்க.
Okay okay.
இது ஸ்டெட்டு, எனாமலே ஸ்டெட்டு டைப்பு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சிம்பிளாக இருக்கும். ஒரு சுடிதாருக்குலாம் போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும்.
நீட்டாக இருக்கும். ம். சூப்பர். ஸ்டார்டிங் 80 ரூபாயிலிருந்தே கிராண்டான கலெக்ஷன் நம்ம திருப்பதி ஸ்டோரில் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக பாக்ஸ். ஆமாக்கா, ஃபுல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான்க்கா. ஆன்லைனில் கிடைக்கிற எல்லா கலெக்ஷனும் நம்மகிட்ட கிடைக்கும்.
இயரிங்ஸ் தான், இயரிங் செட்ஸ் தான். இங்க பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கம்மல்லாம் காமிச்சிட்டீங்க, நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பா?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஆன்டிக் சோக்கர் பார்க்க போகிறோங்க்கா.
ம்.
antique சோக்கர்ல இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்குக்கா.
Antique choker. ம்.
சூப்பராக இருக்கும். கோல்டே உங்களுக்கு வந்து தோத்துனா பார்த்துக்கங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க, லுக்காக இருக்கும். ப்ளஸ் அப்படியே ஷெட்டோட மேட்சாக வரும்க்கா. ஷெட்டும் மேட்சிங்காக வரும்.
ஓ, மேட்சிங் இயரிங்ஸோட.
ஆமாக்கா, இது மட்டும் கிடையாது, இது போக இன்னும் டிசைன்ஸ் நிறையா இருக்கு.
ம்.
அந்த பார்த்தீங்களா லக்ஷ்மி ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்கும்க்கா. நீட்டாக இருக்கும், பல் தொங்குறாப்புல இருக்கும். பாருங்க, அக்கா கையில் வச்சோன்னா அக்கா கையே மாறிடும், அந்த அளவுக்கு லுக்கு நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க.
தெரியுதா உங்களுக்கு கலெக்ஷன்?
ம்.
இது போக இன்னும் கலெக்ஷன் இருக்கு. இது வந்து மயில் மாதிரி இருக்கும். இந்த இதை பாருங்களேன், இது அதோட லுக்காக இருக்கும் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே ஸ்டெட் இருக்குக்கா, எல்லாத்துக்குமே ஸ்டெட் இருக்கு. இங்க பாருங்க, இந்த டிசைன் பாருங்களேன், நச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. எல்லா டிசைன் ஒன்று ஒரு லுக்காக இருக்கும் காட்டுறேன், யூனிக்காக இருக்கும். நீங்கள் எதுனாலும் போடலாம், எந்த சாரிக்குனாலும் கட்டிக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
ஆல் ட்ரெஸ் மேட்சிங் தான் இது.
ம்
அது போக கலெக்ஷன் நிறைய இருக்குது. இதை பாருங்களேன், இது கீழே இது போக டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு யூனிக். எல்லாத்துக்குமே ப்ளஸ் ஸ்டெட்டு வந்துருங்கக்கா.
ம்.
லக்ஷ்மி சுமார் இருக்கும், அது போக ஸ்டோனு சுமார் இருக்குது.
அதில் வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் க்ரீனு எல்லா கலெக்ஷனும் இருக்கும்.
ம்.
பார்த்தீங்களா? இது ரொம்ப சிம்பிளாக கேட்பாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு போனால் கூட போடலாம். 180, 150 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. இது இந்த மாதிரி கலெக்ஷன்.
180, 150லேருந்து.
அவ்வளோதாங்க்கா.
ம்.
ஆனால் ஒன்று ஒன்று டிசைன் தந்தாப்புல மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். அழகாக இருக்கும் காண்டு.
இதெல்லாம் நியூ கலெக்ஷனாக இருக்கும்.
ஆமாக்கா, இது நார்மல் தான்க்கா. நியூ கிளிப் இப்போ முத முத காமிச்சப்ப இப்போ வந்தது.
ம்.
சின்ன பிள்ளைங்களும் கேட்பாங்க. அதனால் ஒரு 180 அந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். டிசைன் சிம்பிளாக இருக்குங்க. அது போக எக்ஸ்ட்ரா டிசைன் நிறையா இருக்கா. இது சிம்பிளாக தான் காமிச்சிருக்கோம். இது போக நிறைய டிசைன் இருக்குக்கா.
எல்லாத்துக்குமே கம்மலும் வந்துடுது மேட்சிங்காக.
ஆமாக்கா.
ஜொலிக்குதா? இந்த ஸ்டோன்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனுங்களா?
ஸ்டோன் ஆமாக்கா, ஃபுல் ஏடி ஸ்டோன் தான்க்கா இது.
ஏடி ஸ்டோன்.
இதுக்கா பிரைடலுக்கே போடலாங்க. கல்யாண பொண்ணுக்கே இது போடுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு லுக்காக இருக்கும். இதே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், கல்யாண பொண்ணுக்கே போட்டுடலாம். நீட்டாக இருக்கும். இப்போ அது மாதிரியே கேட்குறாங்கல்ல, இப்போ துணை பொண்ணுங்க அதே மாதிரி போடணுன்றாங்களா, அவங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ம். ஆ, எஸ்,
ஆனால் யூனிக்காக இருக்குங்க. அது ஒன்று போட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
போதும்.
ஒரே ஒரு கோல்டு செயின் இது போட்டால் போதும், கோல்டோட ஈக்குவல் ஆயிரும் உங்களுக்கு.
இப்போ நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போதே இங்கே ரொம்ப ரஷ்ஷாகவே இருக்குங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த கஸ்டமர்கிட்ட கூட ஒரு இவங்க நம்ம ஷாப்பை பற்றி, திருப்பதி ஸ்டோர் ஷாப்பை பற்றி ஒரு ரிவ்யூ கேட்போம். எப்படி இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ்லாம். வணக்கம் சிஸ்டர்.
நாங்கள் வணக்கம். நாங்கள் இந்த ஸ்டோருக்கு 5 இயர்ஸ்க்கு மேலே வந்துட்டு இருக்கோம்.
5 இயர்ஸா thirupathi fancy storeல?
எஸ்.
சூப்பர்.
நாங்கள் மேலூர்லேருந்து வரோம். எப்போ வந்தாலுமே இங்கே தான் நாங்கள் கலெக்ஷன் எடுக்கிறதுக்காண்டி வருவோம்.
மேலூர்லேருந்து. ம். ம்.
அக்கா சொல்லி தான் எனக்கு இந்த கடை தெரியும்.
ம்.
ஸோ ஜுவல் வைஸும் குவாலிட்டிலாம் செம்மையாக இருக்கும்.
இங்கே குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்கு? ம்.
எப்பயுமே எந்த ஃபங்க்ஷன்னாலும் நாங்கள் இங்கே வந்து தான் எடுப்போம்.
சூப்பர்.
அக்காவும் சரி, ஃபேமிலி ஃபங்க்ஷன்னாலும் சரி, திருவிழா, பொங்கல், எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இங்கே தான் வருவோம்.
ம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்கும்.
ரேட் வைஸ் இங்கே எப்படி இருக்கு?
ரேட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மியாகவும் இருக்கும்.
ம். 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 ம்.
நம்ம கம்மி பண்ண சொன்னாலும் அண்ணன் வந்து பண்ணி தருவாங்க எங்களுக்காக.
சூப்பர் சூப்பர்ப்பா. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
இங்கே எடுத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. Super super, thank you.
தேங்க்யூப்பா.
ம்.
இப்போ நீங்கள் சோக்கர் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
சோக்கர் வந்து இது பெரிய சோக்கர் தான். அதுக்கு நீங்கள் தோடு வந்து சிம்பிளாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க.
ம். ம்.
அதே மாதிரி பிக் சைஸாகவே இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? அதான் நீங்கள் இந்த ஒரு செட்டு வாங்கினாலே போதும். தனியாக நீங்கள் வந்து இது நீங்கள் தனியாக தோடு வாங்கணும்னு அவசியமே கிடையாது.
நல்லா பெருசாக இருக்கு.
அவ்வளோ லுக்காக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இது ஒன்று ஒன்றுத்துக்கும் சரி. இப்போ இது மாதிரி இதாக இருக்கலாம். ஒரு செகண்ட், இன்னொரு ஜிமிக்கி, ஜிமிக்கிக்கு மேட்ச் இப்போ இருந்து இதுக்கு மேட்ச் வந்து இது மாதிரி இருக்கும்
வாவ். ம். ம்.
சோக்கர்.
ம்.
இதே மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குமே உங்களுக்கு வந்து தோடு அழகாகவே இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ நாங்கள் வீடியோனால உங்களுக்கு சும்மா சிம்பிளாக தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
சின்னதாக இல்லாமல் எல்லாத்துக்குமே. ம்.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக பார்த்து எடுக்கலாம்.
ம்.
பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கும், அதான் சொல்ல தேவையில்லை.
சூப்பர். ம். ம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ரோஸ் கோல்டு செயின் பார்க்க போகிறோம்க்கா.
Rose gold chain. ஆ, ஓகே.
ஆமாக்கா, அதுவும் ரீசெண்டாக போயிட்டு இருக்க டைப்க்கா.
ம்.
அதுவும் மேக்னெட் டைப்க்கா.
ம்.
பார்த்தீங்களா? பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதுவும் மேக்னெட் மாதிரி இருக்கா. ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க இந்த இருக்கலாம், மேக்னெட் மாதிரி இருக்குங்க.
ம். ம்.
நீட்டாக இருக்கும்.
ம்.
இது மாதிரி இல்லை, இது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு.
நிறைய இருக்கு. ம்.
இது ஒன்று லாக் டைப்ல, அப்புறம் இன்னொன்று மேக்னெட் டைப்ல இன்னொன்று இருக்கு.
ம். ம்.
இது பார்த்தீங்களா?
இது வந்து ஹார்ட் மாதிரி இருக்குங்க.
டாலரு. ம் ம்
இப்போ வந்து லாக் ஆகிருக்கலாம். நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இப்படி இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்படியும் போடலாம், நம்ம ஃபஸ்ட் காமிச்சிடலாம் அந்த டைப்பும் போடலாம்.
சூப்பர். ம்
ரெண்டு மாடல் காண்டு பார்த்தீங்களா?
இப்படி. ஆ வா.
ஃபர்ஸ்ட் காமிச்சது தான் ஓப்பன் டைப்பாகவும் போட்டுக்கலாம்.
ஓ.
இது போக வேற கலெக்ஷன் இருக்கு பாருங்க. கீழே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், அக்கா வீடியோவில் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்
இப்போ பட்டர்ஃப்ளை மாதிரி பார்த்தீங்களா? அப்புறம் லாக் டைப்பு இங்கே பாருங்க, இந்த குட்டி குட்டி பட்டர்ஃப்ளையாக இருக்கும், லேயர் செயின் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி டபுள் லேயர் ட்ரிபிள் லேயர்.
ம் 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 ம்
சும்மா வீடியோவில் கம்மியாக தான் காமிச்சிருக்கோம் டிசைன்ஸ். இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா, இதெல்லாம் யூனிக்காக இருக்கும். ஒன்று ஒன்று எங்களால் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, அதனால தான் சொல்கிறேன்.
ம்
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். ஆன்லைன் கலெக்ஷனே பார்க்கலாம் நீங்கள்.
இது எல்லாமே ரோஸ் கோல்ட் செயின்.
ஆமாம். அப்புறம் ரோஸ் கோல்டில் வந்து நெக்லஸ்ஸு, ஆரம், சோக்கரு எல்லாமே உங்களுக்கு எல்லா ரோஸ் கோல்டு என்னென்ன கிடைக்குமோ எல்லா ஐட்டமும் நம்மளோட கிடைக்கும்.
ம் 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 இந்த டைப்லேயே இருக்கு.
ஆமாங்க, இந்த டைப்லேயே நெக்லஸ் கிடைக்கும்.
ஓ சூப்பர்.
சின்ன குழந்தைக்கு போகிற மாதிரி எல்லாமே அழகானதாக கிடைக்குங்க அப்படின்ட்டு.
ம் ம் இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் எவ்வளோ தம்பி?
நீங்கள் நேரில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் நார்மலாக 45 ருபீஸ்லேருந்து இருக்காண்டு.
45.
45 ருபீஸ்லேருந்து 350 வரை இருக்காண்டு.
சூப்பர். ம் சரி.
350 400 வரை இருக்குது.
ம்
நீங்கள் அவங்க கஸ்டமர் வந்து என்ன ரேஞ்சில் கேட்குறாங்களோ அந்த ரேஞ்சில் நான் கரெக்டாக எடுத்து கொடுத்துருவாங்க.
ம் ஓ ஓகே.
டிசைனும் நல்லாயிருக்கும். நீங்கள் கொடுக்குற காசுக்கு தந்தாலும் நல்லா உழைக்கும்.
ம் சூப்பர். நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் தம்பி?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஆன்டி கலெக்ஷனுக்கா, பேங்கிள் பார்க்க போகிறோம்க்கா. பேங்கிள்னாலே இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்க கலெக்ஷனுக்கு அந்த இருக்க பிரைடல் மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஏடி ஸ்டோன் வச்சிருக்கா, ஸ்டோன் வச்ச மாதிரி அழகா இருக்கும்.
ம்
ரெண்டாவது வந்து இது பார்த்தீங்களா, இது ஃபுல் அப்படியே வைரக்கல் மாதிரி இருக்கும். நாலு வழியில் பொன் வழியிலுக்கா பார்டர் போடுறாங்களா அந்த மாதிரி இருக்கும், அது அழகா இருக்கும்.
ம் ம் ம்
அப்புறம் பார்த்தீங்களா லக்ஷ்மி டே பார்த்தீங்களா, லக்ஷ்மி அப்படியே சூப்பராக இருக்குங்க. இது ஒன்று ஒன்று லட்சம் இருக்குங்க.
செம்மையா இருக்கு. ம்
அது போக பார்த்தீங்கன்னா நாலு வழியில் லக்ஷ்மிலேயே நாலு வழியில் மாதிரி இருக்கும். தெரியுதா? இதுவும் நல்லா இருக்குங்க.
ம் ம்
இதுவும் ரீசன்ட் கலெக்ஷன். இதுலேயே வந்து ஜோடி ஜோடி வளையல் நல்லாயிருக்கும். அது போக இதை பாருங்களேன், அப்படியே எக்கச்சக்கமாக இருக்கும். இது பார்த்தீங்களா லீஃப் மாதிரி வரும்.
ம்
லீஃப் மாதிரி வந்து ஸ்டோன் வச்சிருக்கும். தெரியுதா?
சூப்பர்.
அழகாக இருக்கும். அது போக பாருங்களேன், இது ஒன்று மட்டும் கிடையாது, கலெக்ஷன் நிறைய இருக்குது உங்களுக்கு. இந்த இருக்குல்ல, இதுவும் லக்ஷ்மி மாடல் தான், இதுவும் லக்ஷ்மி தான்.
லக்ஷ்மிலேயே. ம் ம்
இது பீகாக் மாதிரி வரும். 4 பேங்கிள்ஸ் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்கா.
ம் ம்
அது போக இப்போ பாருங்களேன், பாக்ஸில் காமிக்கிறேன் பாருங்களேன். இதில் உள்ள கலெக்ஷன் நம்ம பார்க்குறோம்.
ம்
இது போக எக்கச்சக்கமாக கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே நம்ம கையில் எடுத்து ஒன்று ஒன்றா காமிக்க முடியாது. அதெல்லாம் தான் அக்கா பாக்ஸ்லேயே காமிக்கிறாங்க ஃபுல்லாக வீடியோவில். அக்கா ப்ரைஸ் வந்து 240லேருந்து ஸ்டார்டிங்க்கா.
சைஸ் பா?
சைஸ் வந்து 26, 24, 28, 210 வரை இருக்கா.
ம் 24 to 210 வரைக்கும்.
24லேருந்து 210 வரை, 210 வரை. ஆமாக்கா, எல்லா கலெக்ஷனும் கிடைக்கும். இது மட்டும் இல்லைக்கா, அந்த பாக்ஸ் மாதிரி 4 சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம்.
இப்போ எவ்வளோ பேங்கிள்ஸ்.
இன்னும் நிறையா இருக்கான்றேன்.
ம் ம்
இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாங்க்கா அப்படின்னு.
ம்
ஆன்டிக் வளையல் மட்டும் இல்லை, அது போக ஏடி கலெக்ஷன் இருக்குக்கா. ஏடி கலெக்ஷன் ஆமாக்கா, ஒயிட் ஸ்டோனில் வரும், ஏடி ஸ்டோன் மாதிரி வரும்.
ஏடி. ம்
பார்த்தீங்களா, ஏடி ஸ்டோன். இப்போ லெஹங்காலாம் எடுக்கிறாங்களா, லெஹங்காக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தாங்க செட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாக்கா, நச்சுன்னு இருக்குங்க. இது ஒன்று ஒன்றும் யூனிக்காக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு?
ம் Beautiful collection.
அப்படியே சூப்பராக இருக்குங்க. unique Collection கண்டு. இப்போ லெஹங்கா, இப்போ சாரி, இப்போ லெஹங்காலாம் போடுறாங்களா, அதுக்கெல்லாம் இதான் கேட்டு வருவாங்க.
ம் ம் ம்
ஏடி கலெக்ஷன் தான் கேட்டே வருவாங்க. நச்சுன்னு இருக்குங்க.
ம் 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 ம்
இதில் வந்து சும்மா சாம்பிள் ஷானில் போட்டிருக்கோம். இன்னும் எக்கச்சக்கமாக உள்ளே இருக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனும் பார்க்கலாங்க. பேங்கிள்லாம் இது மட்டும் பேங்கிள் கிடையாது, antique bangle, fancy bangle, fancy bangle இருக்கு.
ம் ம்
ஃபேன்சி பேங்கிள்லாம் இப்போ நேரில் நம்மளால காமிக்க முடியாது, ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
ம்
அதனால சொல்றேன், நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபேன்சி பேங்கிள். அதுபோல் அந்த பிரைடலுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி வளையல் செட் பண்ணி கொடுக்குற மாதிரி கூட அப்படி கூட பண்ணலாங்கன்ற.
ம் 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 இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக ஷோ பண்ண முடியாது. இங்கே பாருங்க, இது வந்து குட்டி குட்டி தான், சின்ன பிள்ளைங்களுக்கு, காலேஜ் படிக்கிற பசங்களுக்குலாம் அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும், இதெல்லாம் நீட்டாக இருக்கும்.
நம்ம பிரைடல் கலெக்ஷன் சொன்னேன் பேங்கிள் பார்த்தீங்களா?
ம் ம்
நம்ம செட் பண்ணுறது நீங்கள் என்ன கலர் சாரி காமிக்கிறீங்களோ அது தகுந்தாப்புல நீட்டாக செட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ம் ம்
எல்லோ, பிங்க்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்களா க்ரீனு.
ம் சாரிக்கு மேட்சா. ம்
இது நார்மல் நாங்கள் ஒரு செட் போட்டு வச்சுருக்கோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கலெக்ஷன் நீங்கள் எதில் போட சொல்றீங்களோ அதை நாங்கள் போட்டு காமிப்போம். அழகாக இருக்கும்.
ஓகே.
எந்த டிசைன்னாலும் உங்களுக்கு செட் பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
ஆன்லைன் இப்போ மிரர் டைப் கூட வந்திருக்கு புதுசாக.
ம்
அது நம்ம செட் பண்ணல, நீங்கள் நேரில் வாங்க, இன்னும் கலெக்ஷன் இருக்குது, செட் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு.
ம் ம் அந்த சாரிக்கு மேட்சாகவே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாக்கா. ம் கண்டிப்பாக்கா எல்லா கலெக்ஷன் இருக்கான்னு கிறிஸ்மஸ் சாம்பிள் நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ம்
இது போக இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்காண்டு.
இது மெட்டல்லையும் பண்ணி கொடுப்பீங்க, இந்த கண்ணாடி வளையல் அதுலையும் பண்ணி கொடுக்கலாம்.
கண்ணாடி வளையல். அது போக இப்போ புதுசாக போயிட்டு இருக்குல்ல ரெயின்ட்ராப் பேங்கிள்னு சொல்லி இப்போ புதுசாக ஒன்று போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெயின் ட்ராப்பு.
அந்த கலெக்ஷன் செட் பண்ணி போடலாம். ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஓகே Okay okay.
Super super designs நிறைய இருக்கா.
ம் நீங்கள் சிங்கிள் செட்டு கூட, இந்த மாதிரி சிங்கிள் செட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதி ஸ்டோரில் 61ஆம் நம்பர் கடை, குன்னத்தூர் சத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு செட்டு கூட நம்ம கடை.
யூனிக்கான கலெக்ஷன் பார்க்கணுனாலே நம்ம கடை தான் நீங்கள் வரணும்.
சூப்பர், வாங்கிக்கலாம்.
ஆன்லைன் கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும்.
ம் நெக்ஸ்ட் தம்பி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சோக்கர் பார்த்தோம்ல சார்.
ம்
சோக்கர் மேட்சிங்காக பேங்கிள்ஸ் பார்த்தோம்.
ம்
பேங்கிள்ஸ் மேட்சிங்காக இப்போ வந்து ஜிமிக்கி காண்டு, antique ஜிமிக்கி எல்லா கலெக்ஷனும் இருக்குன்றது கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிடுறோம். எல்லாமே இருக்கு டிசைன்ஸ். இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட டிசைன் இருக்கா. ஸோ சாம்பிள் எதுவும் முன்னாடி வச்சிருக்கோம், டிஸ்பிளே போட்டிருக்கோம்.
என்னப்பா நல்லா விதவிதமா வச்சிருக்கீங்க,
அந்த டிஸ்பிளே உள்ள ஐட்டம் தான் காமிக்கிறோம். லக்ஷ்மி வச்சு கிறிஸ்டல் இப்போ தான் ரீசெண்டாக போயிட்டே இருக்கு உங்களுக்கு.
செம்ம மாடலா இருக்கே.
ஆமாம், இது போக உள்ள நிறைய டிசைன் இருக்கான்ற கிறிஸ்மஸ் சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
ம்
எல்லாமே காமிக்க முடியாது வீடியோவில், அதனால தான் காமிக்கிறோம்.
இது ஃபுல்லாக ஆன்டிக். ம் ம்
ஆமாம், இது போக நெக்லஸ் இருக்கு, நெத்தி சுடி இருக்கு, எல்லா ஐட்டமும் இருக்கான்ற.
ம்
ஆன்டிக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல எல்லா ஐட்டமும் இருக்கான்ற.
ம்
இப்போ எல்லாமே இருக்குன்றதுக்கு காமிக்கிறோம்.
ம் ம் பாருங்க.
ஓகேவாக்கா. அது போக ஃபேன்சி ஜிமிக்கி இருக்கும் பார்த்தோம்லாமா? ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் ஜிமிக்கி.
ம் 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 ஆமா,
இது ஃபுல்லாமே பிளாக் மெட்டல் ஜிமிக்கிக்கா. பிளாக் மெட்டல் கேட்குறவங்களுக்கு பிளாக் மெட்டல்.
அந்த மிரர் வச்சு. ம் ம் ம்
ஆமாக்கா, கலர்ஸ் கேட்குறவங்களுக்கு கலர்ஸு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அப்படியே ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் போடுறாங்களா, வெஸ்டர்ன் டைப் போடுறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சியாக லுக்காக இருக்கும் காண்டு.
ஆ
வெஸ்டர்ன் டைப் போடுறவங்களுக்கு எந்த கலெக்ஷனாலும் இருக்குது. ரோஸ் கோல்டு, சில்வரு எல்லா ஐட்டமும் இருக்குக்கா அப்படின்ற எக்கச்சக்கமாக இருக்குது. இது பார்த்துட்டீங்களா?
ம்
அப்படியே இன்னொன்று பாருங்களேன். இப்போ அந்த இது பெருசு பெருசாக போடுறாங்களா, லெஹங்காக்கெல்லாம் போடுறாங்களா, லெஹங்காக்கு பார்ட்டி பெரிய பெரிய தோடுலாம் கேட்பாங்க சில பேர்.
ம் ம் ம்
அந்த மாதிரி பெரிய பெரிய தோடு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி வருங்க அப்படின்ட்டு. தெரியுதா உங்களுக்கு? எல்லா கலரும் கிடைக்குங்கன்ற. உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா எல்லா கலரும் கிடைக்குங்க அப்படின்ட்டு. விக்டோரியா செட்டுன்றாங்களே, அதோடய சேர்ந்து அதிலே கொஞ்சம் ஃபர்ஸ்ட் காப்பி மாதிரி வரும், எல்லா கலருமே வந்துருங்க அப்படின்ட்டு.
ம் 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 ஆமா, இப்ப ஃபேமஸ் வந்து விக்டோரியா மாடல்ல.
விக்டோரியா செட்டுன்றாங்களே, அது விக்டோரியா செட்டு நம்மளோட கலெக்ஷன் கிடைக்கும்.
ம் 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 சூப்பர்.
அது போக இதில் காமிக்கிறேன், இது சிம்பிள், அதுலேயே கொஞ்சம் சிம்பிளான மாடல் தான் இந்த மாதிரி தாங்க.
ம் ம் சிம்பிளான மாடல். ம் நெக்ஸ்ட் என்னப்பா?
ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பிரேஸ்லெட்டுக்கா. Rose gold bracelet.
Rose கோல்டுல bracelet.
Rose gold bracelet.
ம்
ஆமாக்கா, சூப்பராக இருக்குங்கக்கா, யூனிக்காக இருக்கும். இல்லை டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்கக்கா.
ம்
இது மட்டும் கிடையாது, இந்த பார்த்தீங்களா பட்டர்ஃப்ளை இது மாதிரி சேம் தான் இது.
டிசைன் ஏக கலெக்ஷன் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இது இருக்குது, இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இல்லை லாக் டைப் தான், பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும்.
நல்லா வெயிட்டாகவும் இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ஆமாக்கா, ப்ரீமியம் குவாலிட்டி தான்க்கா அது, நல்லா இருக்கும்க்கா அது.
ம்.
இந்த இருக்குல்ல, இதுவும் சில்வர் டைப்க்கா.
ஒன்னொண்ணுமே செம்மையா இருக்கு.
காலேஜ் பிள்ளைங்க படிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
காலேஜ் பிள்ளைங்க போகிறாங்களா இந்த மாதிரி சில்வர் டைப்பில் சிம்பிளாக இருக்கும் காண்டு, நீட்டாக.
ம். ம்.
இது மட்டும் இல்லை, இதில் செயின் டைப் இருக்குது.
ம். ம்.
பிரேஸ்லெட்லேயே ஏகப்பட்ட மாடல் இருக்காண்டு.
ம்.
இங்கே மாடல் நிறையா வச்சிருக்கோம்.
ம்.
இது போக நிறைய டிசைன் இருக்கா அப்படின்ட்டு.
இதுலயே இந்த ஐட்டம். ஓகே ஓகே.
என்னக்கா?
இது சில்வர், இது rose gold.
ஆமாக்கா. இது silver, rose gold, black metal.
ம்.
இந்த இருக்குல்ல, சிம்பிளாக கேட்குறாங்களா அவங்களுக்கு பிளாக் மெட்டலு, இந்த மாதிரி பிளாக் மெட்டல் டைப்பில் இருக்கும்.
ம். ம். அட்ஜஸ்டபிள்.
ஆமாக்கா.
ம்.
இந்த இருக்கு, இது மாதிரி ஈவிலை வச்சு கேட்கும், ஈவிலை வச்சு கேட்கும், ஈவிலை இந்த மாதிரி சில்வர் டைப்பில்.
ம். ம். இது என்ன சொன்னீங்க? ஈவிலை.
ஈவிலைக்கா, பிக் பாஸ் அந்த ஈவிலை இந்த மாதிரி,
ஓகே ஓகே. ஆ
இந்த மாதிரிக்கா. அப்புறம் செயின் டைப்லேயே வருங்க. செயின் டைப்பில் இது மாதிரி வருங்க.
பாருங்க. ம். ம்.
சூப்பராக இருக்குங்க, யூனிக்காக இருக்கும்.
ம். கீழே வந்து அந்த இழுத்து அட்ஜஸ்ட் பண்றது.
இதுலேயே ரோஸ் கோல்டு வரும். ஆமாக்கா, அட்ஜஸ்டபிள் தான்க்கா.
ம்.
இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
ரோஸ் கோல்டு, சில்வர் எல்லாமே இருக்கும் காண்டு.
ம். ம். ம்.
பிரேஸ்லெட் வந்து இது மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. அந்த பிரேஸ்லெட் நிறைய டிசைன் இருக்குது.
எப்பா.
அந்த இருக்கலாம், இது மாதிரி எல்லோ ஷேட்ல இருக்குது.
ம். ம்.
பிளாக் மெட்டல் எல்லாமே இருக்கும்.
ம்.
ரோஸ் கோல்டு, சில்வர் எல்லாமே கிடைக்கும்.
ம். ம்.
பிரேஸ்லெட் எல்லா டைப்பும் கிடைக்கும்.
ம். நெக்ஸ்ட் என்ன தம்பி?
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆன்டிக் நெக்லஸ்க்கா.
ம்.
சோக்கர் பார்த்தோம்ல, அதில் இப்போ நெக்லஸ் மாதிரி பார்க்க போகிறோம்க்கா.
ம். ம். ம்.
பார்த்தீங்களா, கிறிஸ்டல் டைப்க்கா. இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்குமா கலெக்ஷனே இதாங்க்கா. தெரியுதா?
ம்.
நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா பிடிக்குங்க்கா. கோல்டுலேயே நீங்கள் வந்து இது மாதிரி தான் செய்யவே கொடுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ப்ளஸ் அப்படியே ஜிமிக்கி வந்துருங்க, அதுக்கு ஜிமிக்கி வந்துடும், நச்சுன்னு இருக்குங்க.
ம்.
அப்படியே பேரா ஜிமிக்கி போட்டிங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் போட தேவையில்ல, கோல்டு கூட போட தேவையில்ல, அந்த மாதிரி இருக்குங்க.
ம். ம்.
இது மட்டும் இல்லை, நீங்கள் இதோட பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க, அடுத்து அடுத்து அடுத்த நெக்லஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்கும், நீட்டாக இருக்கும் காண்டு.
ஓ, ஒன்னொன்னுமே நீட் அண்ட் பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஆமாக்கா, இது ஒன்று. அது போக அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த விக்டோரியா ஸ்ட்ரீட்ன்றாங்களே, அதில் ஸ்டோன் வச்ச மாதிரி கொஞ்சம் டிசைன் மாறும் காண்டு.
ஆ.
அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குங்க.
ம். ம்.
இது நியூ டைப் காண்டு, இது அழகாக இருக்கும்.
ம்.
அப்படியே இப்போ அதுலேயே வந்து லீஃப் மாதிரி வச்சு பார்த்தீங்களா, லீஃப்லேயே அப்படியே பீகாக் மாதிரி வந்துருங்க. நீட்டாக இருக்கும். வெரைட்டிஸ்லாம் வந்து நீங்கள் நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறத விட ஃபோனில் பார்க்குறத விட இது இங்கே பாருங்க, பிரைடல் கலெக்ஷன். இது ஒன்று போட்டாலே போதும், வேறு எதுவுமே போட தேவையில்ல, அழகாக இருக்குங்க.
கழுத்து நிறைய இருக்கும். ம்.
தெரியுதா?
ம்.
சூப்பராக இருக்கும். இதுக்கும் ஷெட் வந்துருங்கக்கா.
ம். ம்.
இது போக நிறைய டிசைன் இருக்குக்கா.
ம்.
பக்கா காம்பாங்க பாருங்களேன், ஃபுல்லாக கீழே வச்சிருக்கோம் பாருங்களேன். மாடல் ஏகப்பட்ட மாடல் இருக்கு பாருங்களேன். இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப்பு, இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கா அப்படின்ட்டு. ஃபோட்டோவில் எல்லாமே காமிக்க, இது வீடியோவில் எல்லாமே காமிக்க முடியாது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்.
இதை கூட பாருங்களேன், இதுவும் நச்சுன்னு இருக்கும்.
அப்பா, கொத்து கொத்தா இருக்கு, முந்திரி கொத்து.
ஆமாக்கா, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கேட்டே வருவாங்க, விரும்பி கேட்டு வருவாங்க.
ம்.
இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வருவாங்க.
ம். ம்.
அவங்களுக்காக உள்ள கலெக்ஷன் இது.
ம்.
அது போக இங்கே பாருங்களேன், இது மட்டும் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி.
ம்.
இப்போ காமிச்ச அப்புறம் ப்ரீமியம் குவாலிட்டி, இது கொஞ்சம் அதோட அடுத்த குவாலிட்டி, இது நல்லா தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இது இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் கண்டு.
ம். ம்.
அப்புறம் அது போக நிறைய டிசைன் இருக்குது. இது பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு அது நெக்லஸ் வரும், ஸ்டெட் வரும், உள்ள கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்க்கா அப்படின்ட்டு.
ஆ. ஆ. அந்த ஸ்டோனு. ம்.
ஆமாக்கா, இதை நான் எடுத்து காமிக்கிறேன் பார்க்குறீங்க.
ம்.
இந்த பாருங்க, இந்த கலர் இருக்கு இல்லையா, இப்போ இதில் பிங்க் ஷேடு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, வயலட் ஷேடு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நம்ம பிடிச்ச கலரை மாற்றிக்கலாம் காண்டு. இது ஷெட்டுக்கும் சரி, நம்ம நெக்லஸ்க்கும் சரி, மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் காண்டு.
ஓகே ஓகே. ம்.
அழகு.
சாரிக்கு மேட்சா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா அது மாற்றி போட்டுக்கலாம்.
ஆமாங்க ஆமாக்கா. அதில் 4 கலர்ஸ் இருக்கும்.
ஓகே.
அந்த 4 கலர்ஸ் நம்ம மாறி மாறி போட்டுக்கலாங்க அப்படின்னு.
ஆ ஆ. ம்.
அது போக டிசைன் நிறையா இருக்கா. இதை பார்த்தீங்களா, இது காமிக்கவே இல்லை. இதுதான் உங்க மெயின். இன்னொன்று பாருங்க, சூப்பராக இருக்கும். பட்டர்ஃப்ளைக்கா, ஏடி ஸ்டோன் நச்சுன்னு இருக்குங்க.
வண்டர்ஃபுல் கலெக்ஷன்.
வைரமாக இருக்கும். பக்கா கையில் வச்சு காமிக்கிறேன் பாருங்க, நீட்டாக இருக்குங்க.
அப்பா.
கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இது போக இதுலேயே கலர்ஸும் வரும்.
ம்
வயலட் ஷேடு வரும். இந்த கீழே வச்சிருக்கேன் பாருங்க, இங்கே வயலட் ஷேடு வரும்.
ம்.
அதில் கலெக்ஷன் நிறையா இருக்காண்டு. கவரில் பார்க்குறதுக்கு எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக தெரிஞ்சிடும். நேரம் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். டிசைன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும்னு காண்டு.
நம்ம திருப்பதி ஸ்டோர்ல ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க.
நீங்கள் பண்ண வேண்டியதே ஒன்று மட்டும் தான். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறதா உங்கள் வேலையே. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு டிசைன்ஸ் நல்லா இருக்குங்க அப்படின்ட்டு. வீடியோவில் கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். நேரில் வாங்க, இன்னும் காமிக்கிறோம். ப்ரைஸும் ரீசனபிளாக கொடுப்போம். உங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணியே கொடுப்போம்.
ம்
இப்போ காமிச்ச கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கலெக்ஷனும் அழகான கலெக்ஷன் தான். நீங்கள் நேரில் வாங்க. இது மட்டும் கலெக்ஷன் கிடையாது, இன்னும் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும் கலெக்ஷனு.
ம்
உங்களுக்காக இது கொடுத்துருக்கோம்.
ம்.
அடுத்தடுத்து உங்களுக்கு டிசைன் போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் அடுத்தடுத்து எங்கள் கடையை விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
சூப்பர்.